ஐயப்பன் பஜனை பாடல் பாடியபடி கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்திற்கு இந்து முன்னணியினர் வந்தனர். கானா பாடகி இசைவாணி மீது புகார் மனு அளித்தனர். சர்ச்சைக்குரிய வகையில் I am sorry iyappa எனும் பாடலை கானா பாடகி இசைவாணி வெளியிட்டிருந்தார். ஐயப்ப பக்தர்களின் மனதை புண்படுத்தும் விதமாக பாடல் பாடிய இசைவாணி மீது நடவடிக்கை எடுக்க இந்து முன்னணியினர் வலியுறுத்தி வருகின்றனர். ஐயப்ப பஜனை பாடல் பாடியபடி இந்து முன்னணியினர் மற்றும் ஐயப்ப பக்தர்கள் கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்திற்கு ஊர்வலமாக மனு கொடுக்க வந்தனர். அவர் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புகாரில் குறிப்பிட்டுள்ளனர். இந்த பாடல் ஐயப்ப பக்தர்களின் மத சிந்தனைகளையும் வழிபாடு மற்றும் விரத கட்டுப்பாடுகளையும் கொச்சைப்படுத்தும் விதத்திலும் அமைந்து உள்ளதாக அவர்கள் தெரிவித்தனர். மேலும் ஐயப்ப பக்தர்களின் கடவுள் நம்பிக்கையை அவதூறு செய்யும் விதத்தில் பாடல் வெளியிட்ட இசைவாணி உள்ளிட்ட சம்பந்தப்பட்டவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். நடிகை கஸ்தூரி மீது தயங்காமல் நடவடிக்கை எடுத்த தமிழக அரசு இசைவாணி மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர்.